வணக்கம், உங்கள் ரேகா மீண்டும் இன்று காலையில் உங்களுடன் இணைந்து கொள்கின்றேன். இன்று நான் எழுதிய சிந்தியல் வெண்பா ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணியுள்ளேன். ஆண்டுகள் போயினும் ஆண்டுகள் போயினும் ஆருயிர் போயினும் காண்டுடன் கோபமே கொள்ளினும் காண்டுடன் கோபமே கொள்ளினும் மாண்டவர் மீண்டும் வாரார் மற மாண்டவர் மீண்டும் வாரார் மற. ஆண்டுகள் போயினும் ஆருயிர் போயினும் காண்டுடன் கோபமே கொள்ளினும் மாண்டவர் மீண்டும் வாரார் மற. உண்மையிலேயே மனிதனாக பிறந்தவர்களுடைய எந்த உயிரினத்தினது உயிர் போனாலும் மீண்டும் திரும்ப வரப்போவதில்லை. எனவே வாழும் காலத்தில் கோபங்களை மறந்து சந்தோஷமாக வாழ்வோமாக. இந்த சிந்தியல் வெண்பா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.